மாம் நிறைய திட்டங்கள் வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ அதாவது மத்திய அரசு மாநில அரசு இரண்டும் சேரும் பொழுது மாநில அரசு அறுபது சதவீதமும் மத்திய அரசு நாற்பது சதவீதமும் இருக்கு பெரும்பாலான திட்டங்கள் நிறைய திட்டங்கள் ஐம்பது ஐம்பது சதவீதம் இருக்கு மத்திய அரசு ஐம்பது மாநில அரசு நிறைய திட்டங்கள் மத்திய அரசு மட்டுமே நூறு சதவீதம் இருக்கு இப்ப ஒரு பக்கம் இவர் வந்து எல்லாரும் இணைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் ஏன் மத்திய அரசனுடைய நூறு சதவீதம் மத்திய அரசு பண்பன்ற திட்டத்தை சொல்ல மாட்டார் நேஷனல் ஹைவே மத்திய அரசு நூறு சதவீதம் பண்றாங்க போர்ட்டு மத்திய அரசு நூறு சதவீதம் கொடுக்குறாங்க ஏன் அதை பேசாம ஒரு நான்கைந்து திட்டத்தை மட்டும் எடுத்து இது மத்திய அரசு கொஞ்சம் கொடுக்குறாங்க நாங்க நிறைய கொடுக்குறோம் ஏன் அரசியல் பண்ண முதலமைச்சர் விரும்புகின்றார்கள் அப்படின்னு தான் நாங்க திரும்ப கேட்டோம் அதனால முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்க மத்திய அரசனுடைய திட்டத்தை முழுமையாக அனுமதிக்கணும் அது எல்லா மக்களுக்கும் போய் சேர்வதற்கான முயற்சி எடுக்க வேண்டுமோ தவிர நிதி பங்கீட்டை வச்சு அரசியல் செய்யக்கூடாது என்பது தொடர்ச்சியாக நாங்கள் பேசக்கூடிய ஒரு வாதம்

நீ எதிர்பார்த்தாலும் கூட மக்கள் இன்னைக்கு எதிர்பார்ப்பது புதுசா என்ன பண்ண போறீங்க அதை நோக்கி தான் போக வேண்டுமோ தரோ திருமாவளவனர்கள் சொன்னது போற பி டீம் ஏ டீம் மக்களை குழப்புகின்ற வேலையில ஏன் இருக்கணும் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் நான்கு வருஷம் ஆச்சு ரிப்போர்ட் கார்டு நாங்கள் பதினோரு ஆண்டுகள் முடிச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுக்கறோம் நேற்று வானதி சீனிவாசன் அவர்கள் ஈரோட்ல ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாங்க கோயம்புத்தூர்ல ஒரு வாரத்துக்கு முன்பு நான் ரிப்போர்ட் கார்டு மத்திய அரசு சார்பாக பாருங்க இதெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோம் அதே நேரத்தில் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்து சொன்னோம் இன்னைக்கு ஐநூற்றி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டுகள் முடிச்சிடு ரிப்போர்ட் கார்டு கொடுக்கட்டும் எத்தனை முடிச்சிருக்கேன் வாக்குறுதி ஒன்று வாக்குறுதி அஞ்சு வாக்குறுதி ஒம்பது சொல்லட்டும் அதை விட்டு விட்டு பிடிம் ஏடிம்னு எலெக்ஷன் நேரத்தில் பேசுனாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க ஓ அப்போ நீங்கள் வேலையே செய்யல மக்களை குழப்புவதற்காக இன்னும் நீங்கள் பி டீம் ஏ டீம் பேசுகிறதனா மக்கள் நினைப்பாங்க ஆனால் ஏன்னா ரொம்ப அரசியல் கேள்விக்குள்ள போகலீங்கன்னா நிறைய அரசியல் சாராத தலைவர்கள் நம்மளோடு இருக்கிற நான் ஒரு அரசியல் கேள்வி எடுத்து ஏதாச்சும் ஒருத்தர் அட்டாக் பண்ணும்போது இவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் அதனால இன்னொரு பிரஸ் மீட்ல நம்ம நிறைய கேள்விகள் பேசுவாங்க நிலைப்பாடு முற்றிலும் மாறுபட்ட விளை நிலைப்பாடுங்கண்ணா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்ம கொள்கை உங்களுக்கு தெரியும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும் தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தான் போறாங்க என்னை பொறுத்தவரை முதலிருந்து கூட்டணி பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும் கொள்கை எதிரி யாருன்னு டிவி கே பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேல பிஜேபி எதிரி கீழே டிஎம் கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சிருவோம் எந்த கூட்டணியும் இன்னும் முழுமை முழுமையடையாம இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்க தேமுதிக ஜனவரியில சொல்றோங்கிறாங்க

அதே கல்ல உடுமலை பெட்ட பொள்ளாச்சியில் தலைவர்கள்லாம் வந்து நாமளும் குடிச்சு அந்த கல் போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சோம் இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்கன்னா தடையை நீக்கிறோம் நாங்க சொல்றோம் ஏன்னா நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்தில் வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும் நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க எல்லாம் ஒரு காலத்துல வர போறாங்க அப்படி இருக்கும் பொழுது இல்லை நாங்க காவல்துறையை தாண்டி மரத்து மேல ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை அது இன்னைக்கு ஒரு விவசாய பெருமக்கள் செய்யறதுக்கு முழு உரிமை இருக்கு மர வச்சிருக்கிறாங்க பண்றாங்க ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பாக்குறாங்க நாளைக்கு உங்க கையில நாங்க ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்கிறோம் அதுக்கு ஜி கே நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேல ஏறி காவல்துறையிட்ட சண்டை போட்டு நீங்க ரோட்ல கல்ல குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவது இல்லை சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம் அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு அதே நேரத்தில் அவரு ஸ்டைல் இருந்து அவருடைய அரசியல் அந்த ஸ்டைல பண்ண விரும்புறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொறுப்பான கட்சி மத்திய ஆட்சியில் இருக்கும் நாங்க ஒன்றொன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணணும் அப்படின்னாங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகு இல்லை அதனால் எங்களுடைய ஆதரவு கல் இறக்கும் போராட்டத்திற்கு இருக்கு விவசாயிகளுக்கு எங்களுடைய ஆதரவு கல்லை கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு இருக்கு அதை சட்டப்படி நீக்கிவிட்டு நாங்க களத்துக்கு வர்றோம் ஆனா நீங்க பானையை கட்டி இறக்கி கொண்டு வந்து குடிப்பீங்களா கேள்விக்கு விவசாயிகள் இறக்கி கொண்டு வரும் பொழுது குடிக்கிறோம் காட்சிப்படி நாங்க அதை செய்யும் பொழுது வேறு தரப்பட்ட மக்களும் நாளைக்கு உங்க கையில நாங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்கும் பொழுது அதை சரியா டவுட் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கறக்காகத்தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்கு அதே நேரத்துல சீமான் அவர்கள் மீது பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன்